இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கல்பாக்கம் கிளைக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, கடந்த பதினைந்து வருடங்களாக என்னை இந்த ஊரில் நிலைநிறுத்தி பாதுகாத்து வருகிறது இந்த சமுதாயம். நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். இரண்டு ஐயப்பாடு உண்டு, ஆனால் ஒரு ஐயப்பாடு தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொல்லிவிட்டீர்கள். எனவே ஒரு கேள்வி மட்டும் கேட்கப்பட்டது. அதாவது கல்பாக்கத்தில் பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாம் சகோதரர்கள் தான். அவர்களில் குறிப்பிட்ட சில பேர் தான், ஒரு ஐம்பது அறுபது பேர் தான் தலையில் இது போன்று குல்லா, தலைப்பாகை, தாடி வைத்திருப்பது, இது போன்று இஸ்லாம் மதத்தினுடைய நடைமுறைகளை பின்பற்றி வருகிறார்கள். இது இப்போது மிகவும் குறைவாக இருக்கிறது. இது சரிப்படுத்தப்படுமா, அவர்கள் கடைபிடிப்பார்களா என்று உங்கள் அந்த கேள்வியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய பகுதியை சார்ந்த சகோதரர், இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் கூட அதிகமாக பழகக்கூடிய ஒரு சகோதரர். நடைமுறையில் கடந்த காலத்தில் பார்த்த நிகழ்வும் இப்போ நிறைய மாறுதலும் முஸ்லீம்கள்கிட்ட இருக்குது அப்படி தொடர்பான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்னென்னா, முதல்ல முஸ்லீம்கள் அப்படின்னு சொன்னால் தொப்பி, தலப்பாகை, பெரிய தாடி இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ இப்போ சமீபத்தில் முஸ்லீம்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் தான் தொப்பி போடுறாங்க, ஒன்று ரெண்டு பேர் தான் தலப்பாயெல்லாம் கட்டுதாங்க. அப்படி இது என்ன என்ன மாற்றம், எங்கே இருந்து குழந்தைய பழைய மாதிரி அந்த தொப்பி தலப்பாகை இப்படி முஸ்லீம்கள்லாம் நல்ல சீனத்தாக இருந்தாங்களே, அப்போ அதை மாதிரி இப்பவும் இருக்க வேண்டியதானே, என்ன மாறுதல் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்காத ஒரு கேள்வி, இவ்வளோ பதில் சொல்கிறீங்களா உங்களுக்கே தொப்பி இல்லையே அப்படிங்கிறது சேர்த்து தான் அவங்க கேட்கணும். இப்போ நானும் முஸ்லீம் தானே, நானும் தொப்பி இல்லை, தாடி இருக்கிறது, தொப்பி என்கிட்ட இல்லை. இதையும் ஐயா அவங்க கேட்கக்கூடிய கேள்வி தான், சேர்த்துக்கிறேன். பொதுவாக முஸ்லீம்களில் வந்து இஸ்லாமிய அடையாளமாக தொப்பி அதே மாதிரி தலப்பாகை இருந்தது. அடையாளமாக முஸ்லீம்கள் அப்படி பயன்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்றால் இன்றைக்கும் நிறைய பகுதிகளில் முஸ்லீம்கள் தொப்பியோடு தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஏங்க நீங்கள் தொப்பி போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அது வந்து எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு அனுமதித்த ஒன்று, அது இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாளம், தொப்பி போட்டால் முஸ்லீம், தொப்பி இல்லை என்றால் முஸ்லீம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு முஸ்லீம்களே அதை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. சில பேர் தலப்பாயும் கட்டியிருப்பாங்க, அதுக்கும் அதுதான் காரணமாக சொல்லுவாங்க. தலப்பாங்கிறது முகமது நபி கட்டி கொண்ட ஒன்று, அது இஸ்லாத்தினுடைய ஒரு அடையாளம், அதனால முஸ்லீம் என்றால் கண்டிப்பாக அவர் வந்து தலப்பாகெல்லாம் கட்டிக்கணும், குறைஞ்சபட்சம் தொப்பியாவது போட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் யதார்த்தமான நிலை என்ன தெரியுமா?
இந்த தொப்பி என்பதோ தலப்பாகை என்பதோ அது இஸ்லாத்தினுடைய அடையாளமே இல்லை. முகமது நபியுடைய காலகட்டத்தில் முகமது நபி தொப்பி போட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே நீங்கள் பார்க்க முடியாது. முகமது நபியுடைய காலகட்டத்தில் அவங்க என்னென்ன செஞ்சாங்க என்பது வரலாறுகளில் இன்னைக்கும் எழுதி வைக்கப்பட்டு இருக்கிறது. முகமது நபி அவங்க போட்ட சட்டை அது எப்படி இருந்தது, அவங்க உடுத்த ஆடைகள் எப்படி இருந்தது, எல்லாமே இன்னைக்கு வரலாறுல இருக்குது. முகமது நபியுடைய தாடியில எத்தனை முடி நரமுடி இருந்தது அப்படிங்கிற அளவுக்கு வரலாறுல இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு வரலாறு முகமது நபி பத்தி இருக்கும்போது முகமது நபி அவர்கள் தொப்பியை போட்டார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரத்தையும் காட்டவே முடியாது. ஆனால் முகமது நபி அவங்க தலப்பா கட்டியிருந்தாங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. சரி, முகமது நபி அவங்க தலப்பா கட்டினாங்களா, அப்போ முஸ்லீம்களும் தலப்பா கட்ட வேண்டியதானே அப்படின்னா அது இஸ்லாத்தினுடைய அடையாளமே கிடையாது. ஏன்? முகமது நபியுடைய காலத்தில் முகமது நபி மட்டும் தலப்பா கட்டலை, முகமது நபியை கடுமையாக எதிர்த்தாங்கல்ல அவங்களும் தலப்பா கட்டினாங்க. முகமது நபியை சில பேர் கொலையெல்லாம் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, அவங்க தலப்பா கட்டி இருந்தாங்க. முகமது நபியை ஊரை விட்டு துரத்துனாங்க, அவங்க தலப்பா கட்டி இருந்தாங்க. அப்ப அந்த தலப்பாகை என்பது முகமது நபி இஸ்லாத்தின் அடிப்படையில் காட்டி தந்த ஒன்று அல்ல, அது வந்து அந்த நாட்டு மக்கள்கிட்ட இருந்த ஒரு கலாச்சாரம். இப்பவும் நீங்க வடநாடுகளில் சில இடங்கள்ல நீங்க பார்த்துருக்கலாம், தொப்பி போட்டு தொப்பியும் போட்டிருப்பாங்க, சில இடங்கள்ல வந்து தலப்பாயும் கட்டியிருப்பாங்க. முஸ்லீம்கள் அல்ல அது, முஸ்லீம் அல்லாத இந்து மதத்தை சார்ந்தவங்களே தலப்பா கட்டியிருப்பாங்க, தொப்பியும் அணிஞ்சிருப்பாங்க. இது வந்து என்ன, அது அவங்களுடைய கலாச்சாரம். அதே மாதிரி தான் முகமது நபியுடைய காலகட்டத்தில் அவங்களுடைய கலாச்சாரமாக, அதாவது அந்த நாட்டு மக்களுடைய கலாச்சாரமாக தலப்பாகை என்பது இருந்தது. அது இஸ்லாத்தினுடைய அடையாளம் கிடையாது. முஸ்லீம்களும் தலப்பா கட்டியிருப்பாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் தலப்பா கட்டியிருப்பாங்க, அந்த மண்ணில் வாழக்கூடிய எல்லாருமே தலப்பா கட்டியிருப்பாங்க. அப்ப அதை வைத்துக்கொண்டு இது இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்று முஸ்லீம்கள் தவறாக புரிந்து வைச்சிருந்தாங்க. அப்ப அதனால தொப்பி போடுவது அது முகமது நபியுடைய காலத்துல இல்லை, தலப்பாய் கட்டுவது என்பது அதுவும் முகமது நபியுடைய காலத்துல இஸ்லாமிய அடையாளமாக இல்லை. எல்லாரும் தலப்பா கட்டியிருந்தாங்க, எல்லாருமே தொப்பி போட்டிருந்தாங்க, அதுதான். அப்ப அதனால இன்னைக்கு முஸ்லிம்கள் தொப்பி போடுவது என்பதும் தலப்பாகை கட்டுவது என்பதும் அது இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்ற அடிப்படையில் அவங்க சொல்றாங்க, அது இல்லை. அதே நேரத்தில் ஒருவர் தொப்பி போடலாமா? தாராளமாக போடலாம். அது ஒரு ஆடை, தலைக்கு போடக்கூடிய ஒரு ஆடை. சில பேர் பனியன் போடுவாங்க, சில பேர் பனியன் இல்லாமல் இருப்பாங்க, சில பேர் உள்ளாடை போடுவாங்க, சில பேர் உள்ளாடை இல்லாமல் இருப்பாங்க. கட்டாயமாக போட்டு தான் ஆகணுமா? அவருக்கு விருப்பம்பா பனியன் போடுறாரு, எனக்கு விருப்பம் இல்லை பனியன் போட மாட்டேன், அது மாதிரி உள்ளது. இது ஆடை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒருவர் தொப்பி போடுறாரா, போட்டு போடட்டும். இல்லை எனக்கு தொப்பி தேவையில்லை, தொப்பி தேவையில்லை.
இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. இஸ்லாத்திற்கும் அந்த தொப்பிக்கும் சம்மந்தம் இல்லை. இஸ்லாத்திற்கும் அதனுடைய அடையாளமாக தலப்பாக என்று சொல்றாங்களா இல்லையா, அது இல்லைங்கிறோம். இப்ப நானும் தொப்பி போடலாம், தொப்பி போடாமலும் இருக்கலாம், நீங்களும் போடலாம், போடாமலும் இருக்கலாம். ஒரு ஆடை என்ற அடிப்படையில் குளிர் நேரத்தில் பனிக்குள்ளா போடுறோமா இல்லையா, அது மாதிரி எனக்கு தேவைக்கு நான் அதை போடுகிறேன். அதனால குளிர் காலத்தில் யாரெல்லாம் பனிக்குள்ளா போடுகிறார்களோ அவங்க எல்லாம் தொப்பி போட்டாங்க, அவங்க எல்லாரும் முஸ்லீம் அப்படியா சொல்ல போறோம்? எப்ப பனி காதை அடைக்குது, அதனால பனி தாங்க முடியாம நான் அந்த பனிக்குள்ளாவை தொப்பியை நான் போட்டிருக்கிறேன். அது எப்படி நம்ம தேவைக்கு அவசியத்துக்கு போடுறோமோ அது ஒரு ஆடையோ அதே மாதிரிதான் முஸ்லிம்கள் ஆடை என்ற அடிப்படையில் தொப்பி போட்டுக்கொண்டால் அது தப்பு இல்லை, இஸ்லாத்தினுடைய அடையாளம் அல்ல. இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் ஐயா அவங்க கேட்குற மாதிரி நிறைய முஸ்லீம்கள் தலையில் தொப்பி இல்லையே, அதுதான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டு சரி இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லை, தேவைன்னா போட்டுக்கொள்ளலாம். இப்போ முஸ்லீம்களில் சில பேர் போடுறாங்கல்ல, அதை புரிஞ்சு கொண்டு இது ஒரு ஆடை என்ற அடிப்படையில் சில பேர் போடுறாங்க. சில பேர் அது தேவையில்லைப்பா, இந்த ஆடை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது தேவையில்லைன்னு விட்டுருந்தாங்க. அவ்வளோதானே தவிர அது இஸ்லாத்தினுடைய அடையாளமாக இருந்தால் கடைபிடிப்போம். இப்போ தாடி வைக்கிறோம், முகமது நபி தாடி வைங்கன்னாங்க, முஸ்லீம்கள் நாங்கள் தாடி வைக்கத்தான் வேணும், அது ரசூல்லா முகமது நபி சொன்னதுனால அந்த அடிப்படையில் தொப்பியை கட்டுங்க, தலப்பாய் போடும் இப்படின்னா இஸ்லாம் எங்களுக்கு சொல்லவே இல்லை. அது இஸ்லாத்தினுடைய அடையாளம் இல்லை. தேவை என்றால் போட்டுக்கொள்ளலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம்.
الله أكبر الله أكبر.